வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம தீபங்கிற தலைப்பில் தொடர்ந்து சில பதிவுகளை பார்த்துட்ருக்குறோம். அப்படி பார்க்க இப்போ நம்ம பார்க்க போகிறது தீப பூஜை என்னும் மகாவிஷ்ணு விரத பூஜை. இந்த தீப பூஜை மகாவிஷ்ணுவிடம் அருள் பெற கடைபிடிக்கப்படும் ஒரு பூஜையாகும். இந்த விரத பூஜை செய்ய விரும்புபவர்கள் தங்கள் ஒரு தொங்கும் விளக்கை விலைக்கு வாங்கி மகாவிஷ்ணு கோயிலில் தொங்கவிட வேண்டும். தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் குளித்து ஆசார அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு பட்டு துணி அணிந்து விநாயகரை வணங்கிவிட்டு பசும்பால், நெய், துளசி மகா இந்த பொருள்களோடு மகாவிஷ்ணு கோயிலுக்கு செல்ல வேண்டும். மகாவிஷ்ணு சன்னதியில் வாங்கி தொங்கவிடப்பட்ட விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி எரியவிட வேண்டும். இந்த விளக்கு சுக்லபட்ச பிரதமை திதி முதல் கிருஷ்ணபட்ச அமாவாசை திதி வரையில் தொடர்ந்து எரியும்படி ஏற்பாடு செய்ய வேண்டும். இப்படி மகாவிஷ்ணு சன்னதியில் விளக்கு எரிந்து முடியும் வரை தினம் தினம் காலையிலும் மாலையிலும் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும். இந்த விரதம் விளக்கு எரிந்தாலும் முடியும் வரை ஒரு வேளை பகல் உணவு மட்டுமே உண்ண வேண்டும். இரண்டு வேளை துளசி தீர்த்தம் அருந்தலாம். பாலும் பழமும் மட்டுமே சாப்பிட வேண்டும். விரதத்தின் கடைசி நாள் அன்று அன்னதானம் செய்வதோடு விளக்கை கோவிலுக்கே தானமாக அளித்துவிட வேண்டும். இந்த தீப பூஜை என்னும் மகாவிஷ்ணு விரத பூஜையை யார் முறைப்படி செய்கிறார்களோ அவர்களுக்கு கடன் தொல்லைகள் நீங்கி நீடித்த நோய்கள் மறைந்து பொருளாதார சிக்கல்கள் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்வு கிடைக்கும் என விஷ்ணு புராண நூலில் கூறப்பட்டுள்ளது. இந்த மகாவிஷ்ணு விரத பூஜையை கேரளாவிலும் கர்நாடகா மாநிலத்திலும் அதிகமாக கடைபிடிக்கிறார்கள். நம்மளும் முயற்சித்து பார்க்க வேண்டிய ஒரு விரதம். வாழ்க வளமுடன்.